வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாளை திவினேஷ் அவர்கள் திவினேஷ் ரசிகர்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸை சொல்லியிருக்காரு. அது என்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். நாளைக்கு திவினேஷ் அவர்கள் திருப்பூர் வராரு. நம்ம ஊர் திருவிழான்ற ஷோவில் இவர் பாட போகிறாரு. இந்த ஷோ நாளை செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு தொடங்குது. திருப்பூர் செட்டிப்பாளையமில் இருக்க ஏவிபி காலேஜில் தான் திவினேஷ் அவர்கள் வந்து பாட போகிறாரு. திவினேஷ் மட்டும் இல்லை, இன்னும் பல பிரபலங்கள் திருப்பூர் செட்டிப்பாளையத்தில் இருக்க ஏவிபி காலேஜ் நாளை மாலை ஐந்து மணிக்கு வரப்போகிறாங்க. ஞாயிற்றுக்கிழமையான நாளைக்கு பலருமே வந்து கலந்துக்கிட்டு பாட போகிறாங்க. மிஸ் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். யாரெல்லாம் நாளைக்கு திவினேஷ் அவர்களை போய் நேரில் போய் பார்க்க போகிறீங்கன்றதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஞாயிற்றுக்கிழமை திவினேஷ் அவர்கள் என்ன பாடல் பாடினார், என் அந்த ஷோ எப்படி இருந்ததுன்றதை பற்றிலாம் முழு அப்டேட் நாளைக்கு நானே உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil universe சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.